S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த இரண்டு தரமான ஜெர்சி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளுமே பார்க்க பக்காவாக நல்லா பரவசமான மாடுகளாக இருக்குது. விசிபிளாக பார்க்கறதுக்கு ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலும் தனித்தனியாக பார்க்கலாம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முத மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி சினை மாடுங்க. ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. நல்ல ஒரு தரமான மாடு, நல்ல ஒரு முகலட்சணமான சினை மாடுங்க. நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. மாட்டோட தரத்தை நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் எந்த அளவுக்கு நல்ல மேம்போக்கான குவாலிட்டியில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்றத. சூப்பர் குவாலிட்டி மாடு, நல்ல முகலட்சணத்தில் இருக்கேன். பிள்ளை மாடாகவும் எடுத்துக்கலாம், சுத்தமான செவலை மாடாகவும் எடுத்துக்கலாங்க. எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நல்ல குவாலிட்டி மாடு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை குறைந்தபட்சமாக ஒரு எட்டுலேருந்து பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாள் கறவையாக பதினேழு முதல் பத்தொம்போது லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிக கறவை திறன் கொண்ட நல்ல பால் வர்க்கமான அழகான நல்ல தரமான ஒரு ஜெர்சி மாடாகவே இந்த மாடு நமக்கு படுதுங்க. மாடு நல்லாவே மடி எடுக்கும், நல்ல குறை இல்லாத நல்ல பெருமடியாக எடுக்குங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம் மாட்டுக்கான பை லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது, அந்த தோல்லாம் மடிப்போடு இருக்கிறத பார்க்கலாங்க. நரம்போட்டமான மடியமைப்பு கொண்ட மாடு. காம்புக்கான ஸ்பேஸ், அந்த இடைவேளை வந்து நல்ல இடைவேளையில் இருக்குது. நாலுமே வளமான பூக்காம்புகள் தான். கறவைக்கோ மிஷின், அதாவது மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ எல்லாத்துக்குமே இந்த மாடு உகந்ததாக இருக்குங்க. ஒரு நாளைக்கு பதினேழு முதல் பத்தொம்போது லிட்டர் கறவை திறன் கொண்ட நல்ல ஜெர்சி மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலத்திலிருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வீடியோவில் மொத்தமாக இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு.
இந்த ரெண்டு மாட்டுக்கான விற்பனை விலையும் வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, இதுவும் இரண்டாம் ஈத்து மாடு தான். நல்ல மொட்டையில் அருமையான ப்ரீட் ஜெர்சி மாடு, செம்ம குவாலிட்டியான மாடுங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுங்கன்னா ஒரு எட்டு முதல் பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. ரெண்டு மாட்டுக்கான டெலிவரி டைமும் ஒன்று தான். இரண்டுமே இரண்டாம் ஈத்து மாடுகள் தான். நல்ல தரமான மாடுகள் தான். எந்த மாடு வாங்குறது அப்படின்னு டவுட் படுற அளவுக்கு ரெண்டுமே சூப்பர் குவாலிட்டியில் இருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். மடியெல்லாம் இது ஒரு கணக்கே கிடையாது. எட்டு பத்து நாளில் செம்மையாக மடி எடுக்கும். நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் வீடியோலேயே நீங்கள் பார்க்கலாங்க. நல்ல வளமான காம்புகள் தான். கறவைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதுவும் ஒரு நாளைக்கு பதினேழு முதல் பத்தொம்போது லிட்டர் கறவை சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டி மாடாக இருக்குது பார்க்கறதுக்கு. மொட்டை டைப்பில் அவ்வளோ அழகான மாடாக இருக்குது. ஆக்சுவலாக ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தம் தான். ரெண்டு மாடுகளுமே மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இப்படி தண்ணி தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்குது. நல்ல பொறுமையான குணம் கொண்ட மாடுகள் தான். அழகுக்கு குறைவில்லாத மாடுகள். கொம்பே இல்லைனாலும் மாடு என்ன அழகுல இருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. உடல் அமைப்பும் சும்மா நறுக்குன்னு இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல மடி அமைப்போடு இருக்குங்க. மடி இன்னும் நல்லா எடுக்கும் மாட்டை பொறுத்த அளவில். அதிக கறவை திறன் கொண்ட நல்ல ஜெர்சி மாடுங்க. சரி, இந்த ஜோடி மாடுகளுக்கான விற்பனை விலை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் ரூபா சொல்கிறாங்க ஒரு மாட்டிற்கான விலை. அதாவது ஒவ்வொரு மாட்டிற்கான விலை ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் எழுபத்தொம்போதாயிரம் per cow seventy nine thousand rupees சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தலா பதினேழு லிட்டர்லேருந்து பத்தொம்போது லிட்டர் கறவை ஒவ்வொரு மாடும் கறக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக நண்பர் அருள் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையும் அனுசரித்தே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கோட பல் பார்க்கும்போது பல் சேர்ந்துருச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.